அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மேக்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸ்ல டே ஃபைவ்ல வந்து இருக்கோம். இந்த நாலு நாளா எழுதின கொஷின்ஸை மறக்காம எல்லாரும் ரிவைஸ் பண்ணிருங்க. இன்னைக்கு அஞ்சு கொஷின் போஸ்ட் பண்ணிருந்தோம், எல்லாரும் எழுதிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கான ஆன்சரை வந்து நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். இன்னைக்கும் நம்ம என்னதான் எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிளிபிகேஷன் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஓகே, நான் ஆல்ரெடி ரெண்டு சம்ஸ் வந்து ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தேன். நிறைய பேர் அதுக்கு ஆன்சர் கரெக்டா வந்து பண்ணிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே very good. Four into A plus B the whole square அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கு எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் மாதிரி ஆன்சர் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம்? A minus B the whole square formula use பண்ண போறோம். மைனஸ் இங்க என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம்னா A plus B the whole square formula வந்து யூஸ் பண்ண போறோம். ஓகேவா? ஓகே, சால்வ் பண்ணலாமா? இங்க A minus B the whole square formula use பண்ணும்போது இங்க என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா three A the whole square plus two B the whole square minus two into three A into two B, okay, minus four into இங்க எப்ப போல A square plus B square minus two A B. ஓகேவா? இதை சால்வ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன வரும்? த்ரீ த்ரீ ஸ்கொயர் பண்ணும்போது நைன், ஏ ஸ்கொயர் பண்ணும்போது ஏ ஸ்கொயர் பிளஸ் டூ ஸ்கொயர் பண்ணும்போது ஃபோர், பி ஸ்கொயர் பண்ணும்போது B square minus two into three into two, two two are four, four three are twelve, twelve A B minus four வந்து இது எல்லாத்துக்கூடயும் மல்டிபிள் பண்ணும்போது ஃபோர் ஏ ஸ்கொயர் மைனஸையும் சேர்த்து சேர்த்து மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? So minus four into A square minus four A square minus four into B square minus four B square minus four into minus two ஏபியோட value plus four into two eight minus into minus plus A B. So இதை சால்வ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஏ ஏ ஸ்கொயர் எல்லாம் சால்வ் பண்ணலாம். இங்க மைனஸ் நைன் ஏ ஸ்கொயர் இருக்கு, இங்க வந்து மைனஸ் ஃபோர் ஏ ஸ்கொயர் இருக்கு. Plus nine A square minus four A ஸ்கொயரோட வேல்யூ ஃபைவ் ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது. அடுத்து பி ஸ்கொயர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க பிளஸ் ஃபோர் பி ஸ்கொயர் இருக்கு, அங்க மைனஸ் ஃபோர் பி ஸ்கொயர் இருக்கு. அப்போ அதான் தாராளமா plus four B square minus four B square வந்து கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா மைனஸ் டுவெல் ஏபி இருக்கு, அங்க பிளஸ் எயிட் ஏபி இருக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய நம்பரோட சிம்பிளான மைனஸ் இங்க வந்துரும். Twelve A B plus eight A B value என்ன வந்துரும் அப்படின்னா ஃபோர் ஏபி அப்படின்னு வந்து ஆன்சர் வந்துரும்.
ஓகே, எல்லாத்துக்கும் இந்த ஆன்சர் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருக்கா பார்க்கலாம். இதை a minus b the whole square formula apply பண்ணும்போது three a square plus two b square minus twelve ab அப்படின்னு வந்து வந்துரும். இந்த மைனஸ் உள்ள மல்டிபிள் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா minus four a square plus b square, sorry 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 இங்க பிளஸ் இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இங்கேயும் என்னதான் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைனஸ் வரும். அதாவது a square plus b square plus two ab அப்படின்னு வந்து இருக்கும். மைனஸால மல்டிபிள் பண்ணும்போது இங்கேயும் அது மைனஸ் டூ ஏபியா மாறி இங்க என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைனஸ் எயிட் ஏபி அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா இங்க என்ன வரும்? Minus twelve ab minus ஏபியோட value twenty ஏபியா வரும். ஓகே, சோ இதுக்கான value five a square minus twenty ab அப்படிங்கிறது. அடுத்த question, one plus one divide by one plus one divide by one plus one by seven அப்படிங்கிறது. இது மாதிரி சம்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கீழ இருந்து சால்வ் பண்ணிட்டு போகணும். ஃபர்ஸ்ட் நான் இதை சால்வ் பண்றேன். இதை சால்வ் பண்ணும்போது நான் என்ன பண்ணேன்னா செவன் இது கூட மல்டிபிள் பண்ணி பிளஸ் ஒன் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா one plus one divide by one plus one divide by eight by seven அப்படிங்கிற வேல்யூ வந்து கிடைக்கும். இங்க இருக்க செவன் மேல வந்து போயிடும். ஓகேவா? ஆட்டோமேட்டிக்கா போகும்போது என்ன ஆகும்? One plus one divide by one plus seven by eight அப்படின்னு வந்து கிடைக்கும். எப்போ போல இது கூட இதை மல்டிபிள் பண்ணி பிளஸ் செவன் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா one plus one divide by one into eight into one eight plus seven fifteen by எயிட்னு கிடைக்கும். இங்க இருக்க எயிட் மேல போனதுக்கு அப்புறம் one plus eight by fifteen அப்படின்னு வந்து இருக்கும். ஃபிஃப்டீன் கூட இதை ஒன்னு மல்டிபிள் பண்ணி பிளஸ் எயிட் பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா fifteen plus eight twenty three, twenty three by fifteen அப்படின்னு வந்து ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? உங்க எல்லாத்துக்கும் இந்த டுவெண்ட்டி த்ரீ பை ஃபிஃப்டீன் அப்படிங்கறது ஆன்சரா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற அஞ்சு சம்க்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட ஃபார்முலாஸ் மட்டும் நான் சொல்றேன். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஏ பவர் மைனஸ் ஒன் அப்படிங்கறத நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் பை ஏ அப்படின்னு வந்து எழுதலாம். ஓகேவா? ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதே மாதிரி a minus b the whole cube formula a cube minus b cube minus three ab a minus b, இதுதான் ஃபார்முலா. ஓகேவா? இது மட்டும் கொஞ்சம் மெமரி பண்ணிக்கங்க. Okay, first sum. ஆக்சுவலா இந்த ஃபர்ஸ்ட் சம் பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கு, இந்த ஆப்ஷன்ஸ் வராது. ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் சால்வ் பண்ணுவோம். ஓகேவா? த்ரீ கியூப் வேல்யூ என்ன? Twenty seven. Twenty seven power minus two into two square four, four into minus three divide by Two power five two power four value என்னன்னா sixteen. Two into two into two into two whole power minus two into three power minus four into four power minus two அப்படிங்கிறது. நான் சொன்னேன் ஆல்ரெடி, அதாவது பவர்ல a power minus one equal to one by a அப்படின்னு வந்து சொன்னேன். பவர்ல மைனஸ் இருந்தது அப்படின்னா அதை வந்து ரெசிப்ரோக்கல்ல எழுதலாம், அதாவது ஒன் பைல எழுதலாம் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்ப இங்க இதெல்லாம் எப்படி எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப twenty seven minus power minus two இருக்குன்னா one by twenty seven the whole square அப்படின்னு எழுதலாம், அல்லது one by twenty seven square அப்படின்னு வந்து எழுதலாம். ஓகேவா? சோ இது மாதிரி எல்லாத்தையும் எழுதலாம் நம்ம. அப்படி எழுதும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? சரி, நான் ஃபர்ஸ்ட் எழுதி காமிக்கிறேன். One by twenty seven whole square into one by four. Okay, இப்படி எழுதும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழே இருக்கிறதெல்லாம் மேல போயிடும், மேல இருக்கிறதெல்லாம் கீழே வந்துரும். அப்படின்னா sixteen power two into three power four into four power two divide by twenty seven power two into four power three அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? இப்ப இங்க என்ன ஆயிரும்னா மேல இருக்க நெகட்டிவ் சைன் எல்லாம் ஒன் பைல எழுதும் போது அப்படியே மேல இருக்கிறதெல்லாம் கீழேயும் கீழே இருக்கிறதெல்லாம் மேலேயும் கிடைக்கும். ஓகேவா? இப்ப நம்ம இதை சால்வ் பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா சிக்ஸ்டீன் இன்டூ சிக்ஸ்டீன், ஏன்னா ஸ்கொயர் ரெண்டு டைம் இருக்கு. Then three three four time இருக்கு. Three into three into three into three, then four ரெண்டு டைம் இருக்கு. Four into four divide by twenty seven into twenty seven, then four cube. அப்ப நாலு டைம் சாரி த்ரீ டைம்ஸ் ஃபோரை போடணும். ஃபோர். இப்போ இந்த இந்த டூ ஃபோர்ஸை நான் கேன்சல் பண்ணிக்கிறேன். Then three into three into three cancel பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி செவன் வந்து நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஃபோரால இந்த சிக்ஸ்டீன் அடிக்கும் போது எனக்கு ஒரு ஃபோர் கிடைக்கும். So four into sixteen divide by twenty seven equal to sixty four divide by ஆ இங்க ஒரு டுவெண்ட்டி ஆல்ரெடி மேல ஒரு த்ரீ இருக்கு, இங்க இங்க ஒரு த்ரீ இருக்கு இல்லையா? இந்த த்ரீயால இந்த டுவெண்ட்டி செவனை கேன்சல் பண்ணும்போது எனக்கு நைன் கிடைக்கும். அப்ப சிக்ஸ்டீன் ஃபோர் பை நைன். ஓகேவா? ஸோ அப்ப எனக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா சிக்ஸ்டி ஃபோர் பை நைன் அப்படிங்கிறது. இங்க ஆப்ஷன் மட்டும் மாறி இருக்கு. Okay okay next question. A plus B divide by C equal to B plus C divide by A equal to C plus A divide by B equal to K. இதுல K value என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இது எல்லாமே இது எல்லா வேல்யூமே எதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்றான்னா K க்கு ஈக்குவல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? அப்ப A plus B divide by C equal to K. இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா C அந்த பக்கம் எடுத்துட்டு போய்க்கிறேன். அப்ப A plus B equal to C K. இதை வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. அடுத்து B plus C divide by A equal to K. அப்ப B plus C equal to A Kன்னு second ஈக்குவேஷனை வச்சுக்கிறேன். அடுத்து C plus A divide by B equal to K, C plus A equal to K Bன்னு நான் தேர்ட் ஈக்குவேஷனை வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்ப எனக்கு மூணு ஈக்குவேஷன்ஸ் கிடைச்சிருச்சு. ஓகேவா? நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மூணையுமே ஆட் பண்றேன்.
ஒன் டூ த்ரீ இது மூணையுமே நான் என்ன பண்ண போறேன்னா ஆட் பண்ண போறேன். அப்ப a plus b first இதெல்லாம் ஒரு பக்கம் ஆட் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் ஒரு பக்கம் ஆட் பண்ணிக்கிறேன். A plus B plus B plus C plus C plus A equal to C K plus A K plus B K. ஓகேவா? இப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? ரெண்டு ஏ இருக்கும், ரெண்டு பி இருக்கும், ரெண்டு சி இருக்கும். அப்ப two into two A sorry two A two B two C இருக்கும். இங்க வந்து கே கே வந்து எல்லாத்துக்கும் இருக்கும். நான் கேவை காமனா எடுத்துக்கிறேன். இப்ப இங்க A plus B plus C அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? இங்க நான் டூவை காமனா எடுத்துக்கிறேன். இங்க நான் வந்து டூவை காமனா எடுத்துக்கிறேன். A plus B plus C equal to அங்க கே நான் ஆல்ரெடி காமனா எடுத்திருக்கேன். A plus B plus C. இங்க இருக்க ஏ பிளஸ் பி பிளஸ் சியும் இங்க இருக்க ஏ பிளஸ் பி பிளஸ் சியும் கேன்சல் ஆயிரும். அப்ப கேவோட வேல்யூ எனக்கு என்னன்னு கிடைக்கும்? டூன்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? அப்ப இந்த சம்க்கான ஆன்சர் என்ன? Two, first option. Okay, இந்த சம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம ஒரு ஃபார்முலா படிச்சோம். என்ன ஃபார்முலா படிச்சோம்? A minus b the whole cube equal to a cube minus b cube minus three A B three A B A minus b அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா படிச்சோம். ஓகேவா? அதை தான் ஃபர்ஸ்ட் நம்ம இங்க அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? அவன் என்ன கொடுத்துட்டான் அப்படின்னா y minus one by y value சிக்ஸ்ன்னு கொடுத்துட்டான். இதை வச்சு y cube minus one by y கியூபோட value என்னன்னு கேட்கறான். நான் என்ன பண்றேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வேல்யூவான y minus one by y equal to six இருக்கு இல்லையா? நான் இதை வந்து கியூப் பண்றேன். ரெண்டு பக்கம் கியூப் எடுக்கிறேன். ஓகேவா? So y minus one by y the whole cube equal to six cube அப்படின்னு வந்து நான் கியூப் எடுக்கிறேன். கியூப் எடுக்கும்போது நமக்கு அந்த ஃபார்முலாவை டைரக்டா அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? First a cube minus b cube, ஓகேவா? One by y the whole கியூப்னு வரும். அது ஒன் பை ஒய் கியூப் அப்படின்னு எழுதலாம். Minus three into ab, y into one by y into a minus b one minus sorry y minus one by y equal to six கியூபோட value என்ன? டூ ஒன் சிக்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? இங்க எனக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன்ல இந்த ஒய்யும் இந்த ஒய்யும் கேன்சல் ஆயிடும். ஓகேவா? அப்ப y cube minus one by y cube minus three into y minus one by y equal to two one six அப்படின்னு இருக்கும். ஆல்ரெடி y minus one by ஓட வேல்யூ நான் கொஸ்டின்லயே கொடுத்துருக்கேன். என்னன்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னா சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன். கரெக்டா? சோ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு நான் சிக்ஸ் அப்ளை பண்ண போறேன். அப்ப y cube minus one by y cube minus three into six equal to two one six அப்படிங்கிறது. ஓகேவா? நான் ஏன் இந்த ஈக்குவேஷன் இப்படி கொண்டு வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா அவன் கேட்கறதே y cube minus one by y cube தான். சோ கிட்டத்தட்ட இப்ப நம்ம சால்வ் பண்ணி கொண்டு வரும்போது y cube minus one by y cube கிட்ட வந்துருச்சு. நான் இந்த y cube minus one by y cube இந்த இந்த பக்கம் வச்சுட்டு இந்த two one six minus sorry இங்க இருக்க minus three into six value என்ன? மைனஸ் எயிட்டீன். அது அந்த பக்கம் போகும்போது பிளஸ் எயிட்டீனா மாறிடும். ஓகேவா? So y cube minus one by y cube இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு வந்து ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? சோ அப்ப இந்த சம்க்கான ஆன்சர் என்ன? Two three four, option B. Okay, நான் வந்து உங்களுக்கு ஒரு சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். எல்லாரும் அதை சால்வ் பண்ணி மறக்காம ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Two p plus one by p equal to four. அதை வச்சுட்டு p cube plus one by eight p cube equal to எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஓகேவா? Two p plus one by p equal to four. இதை வச்சு p cube plus one by eight p cube value என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். ஓகேவா? நம்ம வந்து ஆல்ரெடி இன்னொரு ப்ராப்பர்ட்டி பார்த்திருப்போம். என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா a power m divide by a power n இருந்ததுன்னா a power m minus n அப்படின்னு வந்து எழுதலாம். ஓகேவா? ஓகே, சோ ஃபர்ஸ்ட் நான் இந்த கொஸ்டின் எடுத்துக்கிறேன். தௌசண்ட் பவர் நைன் நான் எப்படி எழுதுறேன்னா, ஃபர்ஸ்ட் இந்த தௌசண்ட் சிம்பிளிஃபை பண்றேன். இந்த தௌசண்ட் நான் என்னன்னு எடுத்துக்கிறேன்னா டென் கியூப் அப்படின்னு நான் எழுதலாம். கரெக்டா? So ten cube whole power nine divide by ten power twenty four அப்படிங்கிறது. ஓகேவா? சோ இங்க ten power cube ten power cube power whole power nine இருக்கா? நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி இன்னொரு ப்ராப்பர்ட்டியும் படிச்சிருப்போம். அதாவது a power n whole power n equal to a power m into n அப்படின்னு படிச்சிருப்போம். கரெக்டா? அதை தான் நான் இங்க வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகேவா? அப்ப ten power three into nine அப்படின்னு இருக்கும், divide by ten power twenty four அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? அப்ப ten power three into nine value என்ன? த்ரீ நைன் சார் டுவெண்ட்டி செவன். ஓகேவா? Twenty seven divide by ten power twenty four அப்படிங்கிறது equal to ten power twenty seven minus twenty four equal to ten power three. Ten power three அப்படின்னா it means thousand. இப்போ இதுக்கான வேல்யூ என்ன? தௌசண்ட். ஓகேவா? ஓகே, இன்னொருக்கா சொல்றேன். So first ten thousand power nine, thousand first நான் சிம்பிளிஃபை பண்றதுக்கு டென் கியூப் அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். ஸோ இங்க நம்ம என்ன ஃபார்முலா அப்ளை பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது என்ன அப்படின்னா a power m the whole power n equal to a power m into n அப்படிங்கிற மாதிரி நான் டென்னை வச்சுட்டு த்ரீயும் நைனையும் மல்டிபிள் பண்ணி டுவெண்ட்டி செவன் எழுதிக்கிறேன். கீழே வந்து டென் பவர் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு வந்திருக்கு. ஓகேவா? சோ நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். அதாவது a power m divide by a power n இருந்துச்சு அப்படின்னா a power m minus n எழுதலாம். ஓகேவா? ரெண்டு பேஸும் ஒரே மாதிரி இருக்கும். எனக்கும் இங்க ரெண்டு பேஸ் டென்னும் டென்னும் ஒரே மாதிரி இருக்கு. அதனால நான் ஒரு டென் எழுதிட்டு இதை எம் இது என், அப்ப ஆட்டோமேட்டிக்கா எம் மைனஸ் என்ன எழுதிடுவேன். அப்ப twenty seven minus twenty four value three, அப்ப டென் பவர் த்ரீன்னு இருக்கும். டென் கியூபோட வேல்யூ தௌசண்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, நான் இங்க ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், அதையும் கண்டுபிடிச்சு ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. ஓகேவா? Seven by twelve the whole power minus four into seven by twelve whole power three x equal to seven by twelve whole power five. இதுல எனக்கு எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, தென் அடுத்த கொஸ்டின். ஆக்சுவலா இதுல கொஸ்டின் கொஞ்சம் ராங்கா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க ரூட் வராது. ஓகேவா? சாரி, One plus twenty five divide by one forty four equal to one plus x by twelve அப்படிங்கிறது கொஷின். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, நீங்க எடுத்தோன்னே என்ன தப்பு மட்டும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் இதுவும் ஒரே மாதிரிதான் இருக்கு. இங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு. ஒன் ஃபார்ட்டி ஃபோரோட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது டுவெல்லோட ஸ்கொயர், கரெக்டா? அப்ப இங்க டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவோட ஸ்கொயர் வந்து எக்ஸோட ஸ்கொயர் தான் டுவெண்ட்டி ஃபைவ் நினைச்சு, இங்க எக்ஸோட வேல்யூ ஃபைவ் நினைச்சு நீங்க ஃபைவ் போட்டுறக்கூடாது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதை சால்வ் பண்ணுவோம். சால்வ் பண்ணும்போது நான் என்ன பண்றேன்னா, எப்பவும் போல இது கூட மல்டிபிள் பண்ணி இதை பிளஸ் பண்ணும்போது root of one sixty nine divide by one forty four அப்படின்னு வந்து கிடைக்கும். Equal to one plus x by twelve. இந்த பக்கம் இருக்கிறது அப்படியே இருக்கும். ஓகேவா? நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இந்த ஒன் சிக்ஸ்டி நைனையும் ஒன் ஃபார்ட்டி ஃபோரையும் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூட் ஆஃப் தேர்ட்டீன், ஏன்னா இது thirteen square, one forty four அப்படிங்கிறது டுவெல்லோட ஸ்கொயர், இந்த ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். ஓகேவா? Equal to one plus x by twelve. ஓகேவா? நான் ஏன் இங்க இப்படி எழுதியிருக்கேன்னு புரியுது இல்ல? இங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்கொயரையும் இந்த ரூட்டையும் கேன்சல் பண்றோம். ஓகேவா? சோ கேன்சல் பண்ணும்போது எனக்கு இங்க என்ன இருக்கும்? Thirteen by twelve equal to one plus x by twelve அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? இப்ப நான் என்ன பண்றேன்னா, இந்த பக்கம் இருக்கிறத சால்வ் பண்றேன். Thirteen by twelve equal to, எப்போ போல இது கூட மல்டிபிள் பண்ணி அது கூட பிளஸ் பண்ணும்போது twelve by x equal to twelve அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? இப்ப என்ன ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டுவெல்லும் இந்த டுவெல்லும் கேன்சல் ஆயிடும். கேன்சல் ஆயிட்டு எக்ஸ் இந்த பக்கம் எப்பவும் போல இருக்கும், அங்க தேர்ட்டீன், இந்த டுவெல் அங்க போகும்போது மைனஸ் டுவெல்லா போயிடும். அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு ஒன் அப்படின்னு வந்து வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? சோ அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஒன் ஏ ஆப்ஷன். ஓகேவா? ஓகே, நான் இதே மாதிரி பவர் வச்சு ரூட் வச்சு ஒரு சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். அதையும் ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? என்னன்னா root of five plus cube root of x equal to three. ஓகேவா? இதை வச்சு எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இந்த அஞ்சு கொஸ்டினும் எல்லாரும் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரைடே மட்டும் இந்த டெஸ்ட் வந்து இருக்காது. ஓகேவா? ஃப்ரைடே மட்டும் டெஸ்ட் இருக்காது, மற்ற சிக்ஸ் டேஸும் வந்து டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? எல்லாரும் மறக்காம இந்த டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. ஓகேவா? ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஓகே, டவுட் இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.